உங்களோட மிக முக்கிய கோரிக்கை ஏற்று மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகையை ஐந்தாயிரம் ரூபாயிலிருந்து எட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி அறிவிச்சிருக்கிறோம். அதுவும் அறுபது வயசுக்கு மேற்பட்ட மீனவர்களும் பயனடைகிற வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுது. மீனவர்களுக்கான வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் பட்டாக்கள், மீன்பிடி தொழிலுக்கான கூட்டுறவு கடன், ஆயிரம் நாட்டுப்படகு மீனவர்களுக்கு நாற்பது விழுக்காடு மானியத்தில் இயந்திரங்கள், மானிய விலை டீசல் அளவு உயர்வு, மீனவர்களுக்கான வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் அலகு தொகை உயர்வுன்னு ஏராளமான நலத்திட்டங்களை இந்த நான்கரை ஆண்டுகளில் செயல்படுத்தியிருக்கோம். உங்கள் குமரி மாவட்டத்தில் மட்டும் கடந்த நான்கு ஆண்டுகளில் மீனவர்களுக்காக ஐநூற்றி அறுபத்தேழு கோடி ரூபாய் மதிப்பிலான செஞ்சு கொடுத்துருக்குறோம். தமிழ்நாட்டோட கடலோர பகுதிகளை போலவே திராவிட மாடல் அரசு சார்பில் மக்களுக்காக செயல்படுத்தப்பட்டு வர திட்டங்களோட பட்டியலும் மிக நீளமானது. ராமேஸ்வரம் வர வந்தாலும் உங்களை சந்திக்க பிரதமர் நேரம் ஒதுக்கலன்னு உங்கள் ஏமாற்றத்தை பதிவு பண்ணியிருந்தீங்க. ஆனால் நான் அப்படி இல்லை. கடலோர மாவட்டங்களுக்கு எப்போ வந்தாலும் மீனவ சங்க பிரதிநிதிகளை சந்திக்கிறேன். உங்கள் வீடு தேடி வந்து உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனாக தான் நான் இருக்கேன். நீங்கள் நினச்சா எப்போ வேணும்னாலும் தலைமைச் செயலகத்திலையும் என்னை சந்திக்கலாம் என்கிற அளவுக்கு மீனவர்களுக்கு நெருக்கமான அரசாக நம்ம திராவிட மாடல் அரசு இருக்குது. இப்படி தொடர்ந்து உங்களோட தொடர்பில் இருந்து உங்கள் தேவைகளை தமிழ்நாட்டு மீனவர்கள் சந்திக்கிற இன்னல்கள், உயிரிழப்புகளை தவிர்க்க உறுதியான நடவடிக்கைகளை ஒன்றிய அரசு முன்னெடுக்கணும். மீனவர்களின் பிள்ளைகள் நல்ல முறையில் படித்து பெரிய பொறுப்புகளுக்கு வரணும். நம்ம அரசின் திட்டங்கள் கடனுதவிகளை பயன்படுத்தி மீன்வளம் சார்ந்த மதிப்பு கூட்டப்பட்ட தொழில்களிலையும் நீங்கள் சிறந்து விளங்கணும். அடுத்த ஆண்டு அமையவுள்ள Dravida model two point O ஆட்சியில் இன்னும் இன்னும் உங்களோட உயர்வுக்கான திட்டங்களை நான் செயல்படுத்தணும்னு என்னுடைய ஆவலை பகிர்ந்து கொண்டு அதுக்கு உங்களுடைய ஆதரவு எப்பவும் இருக்கும் என்ற நம்பிக்கையோடு Dravida model two point O ஆட்சியில் இன்னும் இன்னும் உங்களோட உயர்வுக்கான திட்டங்களை நான் செயல்படுத்தணும்னு என்னுடைய ஆவலை பகிர்ந்து கொண்டு அதுக்கு உங்களுடைய ஆதரவு எப்பவும் இருக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கன்னியாகுமரி மாவட்ட மீனவர் கூட்டமைப்பினர் நடத்தும் உலக மீனவர் நாள் விழாவில் காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் மு க Stalin சென்னையில் இருந்து பங்கேற்று சிறப்புரையாற்றினார். அப்பொழுது மீனவர் நலனுக்கு திமுக ஆட்சியில் செய்யப்பட்ட நலத்திட்டங்களை அவர் பட்டியலிட்டு பேசினார். கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்களுக்கு ஐநூற்று அறுபத்தி ஏழு கோடியில் புதிய திட்டங்கள் என்று முதலமைச்சர் மு க Stalin அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அதன் காட்சியினை நாம் நேரலையாக அண்மை செய்தியாக பார்த்தோம்.